சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு திக்குவாய் இருக்குது. ஒரு 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு ஒரு மாதிரி ஒரு வளரும் பருவத்தில் இருக்கிற குழந்தைக்கு திக்குவாய் ஏற்படுறது இயற்கை. அது நம்ம பயிற்சி மூலமா சரி பண்ணிக்கலாம். பெரியவங்கள் ஆனதுக்கு அப்புறம் அதி திக்குவாய் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏன்னா மருத்துவம் அப்படிங்கிறது வெறும் மருந்துகளையோ கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இது பேசுறது விஷயம் இல்லைங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு முன்னாடி என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் எடுத்த கேள்வி அதுதான். உங்களுக்குள்ள தாம்பத்தியம் நடக்கலான்னு தான் கேட்கிறேன். எடுத்ததையே ஆமாங்கிறாங்க. எதுக்காக நடக்கல அப்படின்னு இந்த மாதிரி. அப்போ
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போறவரு ராஜநாடி மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள். அவர் இன்னைக்கு எந்த மாதிரி வியாதிகள் நமக்கு வந்தா எந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும், அதற்கு தீர்வு என்னன்னு சொல்லி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு. சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாராகி சேனல் அனைவருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சரி, நீங்க வந்து ராஜநாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மருத்துவ ஜோதிடத்தை கிரகங்களோட சேர்த்து கையாண்டுட்டு வரீங்க, நிறைய பேருக்கு தீர்வுகளும் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கு என்ன எங்களுடைய கேள்வி அப்படின்னா, இந்த திக்குவாய் அப்படிங்கிறது வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கும். சோ அந்த திக்குவாய்ங்கிறது எந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தா வரும், இதற்கு எப்படி நீங்க தீர்வு கொடுத்துட்டு வரீங்க?
நம்ம திக்குவாய் அப்படிங்கிறது பொதுவாகவே நிறைய குழந்தைகளுக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். எங்க ராஜநாடி மெத்தட்ல என்ன சொல்றோம் அப்படின்னா, புதன் அப்படிங்கிற கிரகம் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு. எங்க காப்பா சார் சொல்லுவாரு அதிகாரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜோதிட முறையில வேற மாதிரி சொல்றாங்க. எளிமையா புரியுறதுக்காக ராஜநாடி மெத்தட்ல புதன் அப்படிங்கிற கிரகம் அதிகாரமா இருந்தா கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து சிக்கல் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுல
அதிகாரம் அப்படின்னா எந்த பிளேஸ்ல இருந்தா நீங்க அதிகாரம்னு சொல்றீங்க?
ஆமாங்க, புதன் அப்படிங்கிற கிரகம் 4 கார்னர்ல இருந்தால், வக்ரமா இருந்தா, பரிவர்த்தனையா இருந்தா, விளிம்புல இருந்தா, விளிம்பு அப்படின்னாங்க ஒரு ராசிக்கு 30 டிகிரி இல்லைங்களா? அந்த 30 டிகிரில முதல்ல 0ல இருந்து 2, 28ல இருந்து 30 இந்த இடங்கள்ல புதன் அப்படிங்கிற கிரகம் இருந்து அப்படின்னா அவங்க வீட்டுல அந்த பிறந்த குழந்தைக்கோ அல்லது அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய திக்குவாய், ஸ்கின் அலர்ஜி, கேட்கிற திறன், இந்த மாதிரி யோசிக்கிற திறன், இந்த மாதிரி இதுல வந்து ஆரம்ப காலத்துல சிக்கலை கொடுத்து அதுக்கப்புறம் அதுதான் அவங்களுடைய அடையாளமாகவும் மாறுறதை நம்ம பார்க்கணும்.
ஓகே, அது சரியாயிடும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாங்க.
சரி, இப்ப நீங்க அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து அணுகுறாங்க, ஏன்னா நீங்க மருத்துவ ஜோதிடத்துல நிறைய பேருக்கு நிறைய விதமா வந்து உதவிகள் பண்ணிட்டு வரீங்க, நீங்க அவங்களுக்கு எந்த மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
இதுல வந்து பாத்தீங்கன்னா ராஜநாடி ஜோதிட மெத்தடு மூலமா இந்த கிரகங்கள் இப்படி இருக்குங்கிறத நம்ம எடுத்துட்டு, அதோட சேர்த்து இதுக்கு வந்து என்ன மாதிரி மருத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிற எங்களுக்கு தெரிஞ்ச முறைகள் வச்சு, இப்போ புதன் அதிகாரம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த பேசுகிற ஸ்கில்லுக்காக வந்து உங்களுக்கு தொண்டைக்கான வருமங்கள் கொடுக்கறது, பின்னாடி வந்து வருமங்கள் அந்த செர்விக்கல் ஏரியா C1 C2ங்கிறது C7 வரைக்கும் இருக்கு, அந்த வருமங்கள் கொடுக்கறது, காதுக்கு பின்னாடி செவிக்குத்தி வருமங்கள் இருக்கு, இது கொடுக்கறது, இந்த மாதிரி வருமங்கள் கொடுக்கும் மூலமா அவங்களுக்கு நிறைய பேச்சு பயிற்சி வேற கொடுக்கும் பொழுது அவங்க சீக்கிரம் பேசுறதை நம்ம பார்க்குறோம். பின்னாடி இவங்க தான் ஒரு பெரிய அளவுல ஒரு கட்டுரை எழுதுறதா இருக்கட்டும், ஒரு பேச்சு போட்டியா இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது பாடல், இசை. ஏன்னா புதன் அப்படிங்கிற கிரகம் உங்களுக்கு கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே தான் வந்து உங்களுக்கு ஒரு அரங்கேற்றம் பண்ற அளவுக்கும் புதன் தான் வேணும் அவங்களுக்கு, இல்லைங்களா? ஒரு பேச்சாளராக இருக்கட்டும், அல்லது ஒரு பாடல் இயற்றவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரிங்க, கம்யூனிகேஷன் அப்படிங்கிறப்போ புதன் அவங்க ஜாதகத்துல வலுவா இருந்தா மட்டும்தான் இது நடக்குது. அப்ப இது எல்லாருக்குமே வந்து இந்த பேச்சு குறைபாடு வந்துருமா அப்படின்னா இல்லைங்க. அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு பேச்சுல குறைபாடு இருக்குது அப்படின்னா, இருந்துருந்துச்சு அப்படின்னா,
சொந்தத்துல சொல்றீங்க நீங்க.
சொந்தத்துலனா அவங்க அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு, அந்த மாதிரி யாருக்காவது ஆரம்ப காலத்துல பேச்சு குறைபாடு, கேட்கறதுல குறைபாடு இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது வருவது இயற்கை. இது வந்து நோய் கிடையாது, இதுதான் பாரம்பரியம், இதுதான் பரம்பரை, வந்தே தீருங்க.
ஓகே, கண்டிப்பா வந்தே தீரும்ன்றீங்க. இது முன்னோர்களுக்கு இருந்தா அது வரும்.
இருந்திருந்தா வரும், இல்லைன்னா வராதுங்க.
சரி, ஓகே,
ஏன்னா சட்டில இருந்தா தான் அகப்பைக்கு வருங்க. அப்ப இருந்திருந்தா அந்த குடும்பத்துல, அந்த பாரம்பரியத்துல பிறந்த குழந்தைக்கு அது வருவது இயற்கை தான்.
நிச்சயம்.
அப்ப இது என் குழந்தைக்கு இப்படி வந்துருச்சு, எனக்கு யாரோ செய்வன வச்சுட்டாங்க, எங்களுக்கு யாரோ ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து நிறைய செலவு பண்றதை பாக்குறோம். கோயில் கோயிலா தூக்கிட்டு போறாங்க, சில மந்திரிக்கிறவங்களை பாக்குறோம், பில்லி சூனியம் ஏவி விடுறவங்க எல்லாம் போய் மந்திரிச்சு விடுறவங்கலாம் நம்ம பாக்குறோம். அது எது பண்ணுனாலுங்க அவங்க வீட்டுல பெரியவங்க எந்த வயசுல பேசுனாங்களோ அந்த காலகட்டத்துல தான் இந்த குழந்தையும் பேசும்,
ஓகே, அவங்க முன்னோர்கள் எந்த வயசுல அவங்களுக்கு கரெக்டா தெளிவான பேச்சு வந்திருக்கோ அதே டைம் தான் இவங்களுக்கும் வரும்.
இவங்களுக்கும் வந்திருக்கும். ஏதோ இந்த குழந்தைக்கு மட்டும் அது வந்ததாக இருக்காது. சில பேர் கேட்கும்போது இல்லைங்க எங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை அப்படின்வாங்க. அவங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம். அப்படி ஒருவேளை இந்த குழந்தைக்கு அது வந்துருந்துச்சு அப்படின்னா இது சீக்கிரமா நாம வருமத்தின் மூலமாகவோ அல்லது மருந்துகள் சில சித்த மருத்துவங்கள் கொடுக்கும் மூலமாகவோ இது வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுவாங்க.
சரி, இது சின்ன குழந்தையில கண்டுபிடிச்சா நீங்க சொல்ற விஷயம். இதை கண்டுபிடிக்காம நிறைய பெரியவங்க இருக்காங்க இதே திக்குவாயோட, அவங்களுக்கு எல்லாமும் சரி பண்ண முடியுமா? இப்போ இந்த காலகட்டத்துல கூட சரி பண்ண முடியுமா?
இந்த காலகட்டத்துல அவங்க தொடர்ந்து பயிற்சி தாங்க. ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுல நீங்க கேட்ட கேள்வி வேற, சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு திக்குவாய் இருக்கு. ஒரு 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, ஒரு மாதிரி ஒரு வளரும் பருவத்துல இருக்கிற குழந்தைக்கு திக்குவாய் ஏற்படுறது இயற்கை. அது நம்ம பயிற்சி மூலமா சரி பண்ணிக்கலாம். பெரியவங்கள் ஆனதுக்கு அப்புறம் அதே திக்குவாய் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒரு அதாவது மனதளவுலயே அவங்க இப்படிதான்னு செட் ஆயிட்டாங்க அவங்க.
அது வந்து நிறைய பேர் கூட்டத்துல போய் பேசுறதுக்கோ இல்ல 4 பேர் முன்னாடி சேர்றதுக்கோ அது அவங்களுக்கு ஒரு மைண்ட் லெவல்ல ஒரு அப்செட்டான ஃபீலிங் வந்துரும்.
ஆமா.
ஸோ நீங்க இப்போ அதுக்கான தீர்வு கிடைக்கணும் போது பார்த்துட்டு இருக்க நேர்களுக்கு யாராவது அந்த மாதிரி ஒரு சங்கடத்துல இருந்தாங்கன்னா அது வந்து நிச்சயமா ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா. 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 ஏன்னா இது நோய் கிடையாதுங்க. ஆரம்பத்துல வர்றதுதான் வந்து அவங்களுக்கு சரி பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் வருது அப்படின்னா, அது வந்து நம்ம சரி பண்ண தேவையில்ல. அவங்களே சரி பண்ணிக்குவாங்க.
ஓகே.
ஏன்னா, அவங்க நம்ம இப்படித்தான் போல் இருக்கு. கண்டிப்பா கூட்டத்துல அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து அவங்க டீஸ் பண்ணி, டீஸ் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு மைண்டே அப்படி ஆயிருக்கும். இது வந்து என்னன்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை தான்.
ம். நிச்சயமா
நம்ம இப்படி நீங்க சொன்னது போல கூட்டத்துல இருக்கும்போது அவங்க பேச்சே வராது. தனியா இருக்கும்போது சூப்பரா பேசுவாங்க, பாடுவாங்க.
பேசுவாங்க.
அவங்கெல்லாம் பாத்ரூம்ல பார்த்தா அவங்கெல்லாம் பாத்ரூம் பாடகர்களாவே இருப்பாங்க. அச்சு பிசாம பேசுவாங்க, பாடுவாங்க. ஆனா ஒரு கூட்டத்துல வரும்போது வேற ஆட்களை பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீல் வந்து
ஒரு மாதிரி ஒரு பயம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது நம்மள வந்து கேலி பண்ணிடுவாங்களோ.
பயம் இல்லைங்க, அது ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ் அது வந்துட்டு இவங்களுக்கு சரியா பேச்சு வராம போறத நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
அவங்களுக்கு அதை புரிய வச்சுட்டோம்னாலே போதுங்க.
ம்.
ஏன்னா மருத்துவம் அப்படிங்கிறது வெறும் மருந்துகளையோ கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இது பேசுறது விஷயம் இல்லைங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு முன்னாடி என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ஆலோசனை மாதிரி பண்றதுல பேசுறதுலயே பாதி இது போயிடும் இல்லைங்களா. மருந்து அப்படிங்கிறது ரெண்டாவது பிரச்சனை தாங்க.
ம். ம்.
ஏன்னா இங்க நோய் அப்படிங்கிறத விட நோய் பற்றிய பயம்தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
கண்டிப்பாக.
அந்த பயத்தை அவங்களுக்கு சொல்லி அதை சொல்லி புரிய வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பயம் போயிடும். பயம் போயிருச்சு அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஒருத்தவங்க போறாங்க, இருட்டா இருக்கு, அது புது பாதை, உங்களுக்கு ஏற்கனவே போன பாதை இல்லை, போன பாதை இருந்தா அவங்களுக்கு தெரியும். புது இடமா இருக்கு, புது ரூட்டா இருக்கு. ஒரு 7-8 மணி போல கொஞ்சம் இருட்டாயிருச்சு, அங்க வேற கரண்ட் வேற இல்லை இல்லைங்களா.
ம்.
விடியல் அரசு ஏதோ நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கு, கரண்ட் வேற இல்லை. அப்ப அவங்க போகும்பொழுது அந்த இருட்டை பார்த்து ஒரு பயம் இருக்கு, அங்க ஏதாவது குழி இருக்குமோ, விழுந்துருவோமோ, பைக்ல போறாங்க விழுந்துருவோமோ அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல ரோட்ல டீ கடையில ஒரு பெரியவர் சாப்பிட்டு இருக்கிறாரு. என்னையா அப்படின்னா அந்த மாதிரி அங்க போகணுங்க அப்படின்னா, ஒண்ணும் இல்லையா, சின்ன குழிதான் இருக்கு, நீ பாட்டுக்கு போயிரு, அப்படியே எடுத்து போயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். போயிடலாம். எதுவுமே தெரியாம அவர் பாட்டுக்கு போனான்னா ஒரு சின்ன குழியா இருந்தா கூட பயத்திலேயே போகும்போது சின்ன குழி இருக்கும்போது பெரிய குழியில விழுந்து எந்திரிக்கிற மாதிரியே அவருக்கு ஒரு ஃபீல் ஆகும்.
ஃபீல் ஆகும். ஆமா.
அப்ப அந்த குழி விழுகிறத பற்றிய பயம், விழுந்தா கூட அந்த அளவுக்கு பயம் அடிபடாது. அந்த பயத்திலேயே போகும்போதே அவர் வந்து பாதி உயிர் கையில பிடிச்சிட்டே போவார்.
போய் நிச்சயமா ஒரு புல்லு தடுக்கி கீழே விழுந்து உயிரிழந்தவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்ப ஆமா,
பெரிய பெரிய விபத்துல இருந்து தப்பிச்சவங்களும் இருக்காங்க.
ஆமாங்க.
நீங்க சொல்றது உண்மை.
அப்போ நம்ம நோய்க்கு மருந்து கொடுக்கறது இல்ல, நோயாளிக்கு தான் நம்ம மருந்து கொடுக்கணும்.
ம். இப்ப நீங்க வந்து இந்த திக்குவாய்க்கு வந்து கிரக இணைவுகளும் எந்த மாதிரி பெயர்கள் இருந்தா, ஏன்னா ராஜநாடி முறையே வந்து பெயர்களை வச்சே அவங்களுக்கான விஷயங்களை சொல்றதுதான்.
ஆமா,
சோ எந்த மாதிரி பெயர்கள் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வரும், எந்த மாதிரி இணைவுகள் இருந்தா அவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் சந்திப்பாங்க?
ஆமா. ராஜநாடியில நாங்க ஜாதகம் போட்டு பலன் சொல்றது எல்லா ஜோதிட முறையிலும் சொல்றாங்க. நாங்க வந்து பேரை வச்சு, ஏன்னா ராஜநாடில நாம நாடின்னு ஒண்ணு இருக்குங்க.
ம்.
அதுல பேரல் வச்சே வந்து அவங்களுக்கு உண்டான கிரக அமைப்பு இப்படித்தான் இருக்கும். அப்ப அவங்க கிரக அமைப்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிளஸ் அல்லது மைனஸை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்ததே சொல்லிட முடியுது. அப்ப இந்த மாதிரி திக்குவாய் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டுல என்ன மாதிரியான பேர்கள் இருக்குன்னா, புதன்கள் சம்பந்தமான பேர்களா இருக்கும்.
ம்.
முரளி, மோகன், இந்த மாதிரி. அப்புறம் வந்து அவங்க வீட்டுல பூ பேர்கள் இருப்பாங்க. யாராச்சும் பத்மா, பூ சம்பந்தமான பேர்கள், மல்லிகா, பத்மா, ராம் அப்படின்ற பேர் இருக்கவங்க, பிரியாங்கிறவங்க பேர் இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல பேச்சு தொடர்பான சிக்கல் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும்.
பூ சம்பந்த பேர். ம். ஓகே.
அப்புறம் ராமு, பிரியா, மோகன், முரளி, இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம்
சோ இது அவங்களுக்கு தான் இருக்கணும் இல்ல, அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வீட்டுல யாருக்கு வேணா இருக்கலாம், கண்டிப்பா இருக்கு. இது கண்டிப்பா இருந்தே தீரும்.
ஓகே. ம்.
அதுக்காக அதை பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சிலது அவங்களுடைய அந்த பாரம்பரிய இதெல்லாம் வச்சு ரெக்கவர் ஆயிடுறாங்க. சில பேர் ரெக்கவர் ஆகாம கடைசி வரைக்கும் அப்படியே ஓட்டிட்டு போயிடுறாங்க.
ம். நிறைய பேர் வயசான காலத்துலயே வந்து அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாவே ஆயிடுச்சு, நான் இப்படியே வாழ்ந்துடுறேன்னு.
ஆமா, அப்படியே தான் போயிடுவாங்க.
பட் அவங்களுக்கும் வந்து சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்புகள் ரொம்ப இருக்குங்க. அதுக்கு அவங்க வந்து மென்டலா தயாராகணும்.
ஒத்துழைக்கணும். நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா.
இப்ப இதே மாதிரி இப்ப நீங்க திக்குவாய்க்கு இந்த மாதிரி இணைவுகள் பெயர்கள் சொன்னீங்க. இதே மாதிரி வலிப்பு அப்படிங்கிறதும் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான, பார்க்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, சடனா அவங்களுக்கு அந்த வலிப்பு பிரச்சனை இருக்கும். அது வந்து நிறைய பேருக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிய வருது. அதனாலேயே அவங்களுக்குள்ள வாழ்க்கை முறிஞ்சு போற அளவுக்கெல்லாம் ஆகுது. இப்ப இந்த வலிப்புங்கிறதும் வந்து ஃபேமிலி ரீதியா வருதா? இதுக்கு என்ன கிரக இணைப்பு, இதுக்கான ஒரு பெயர்கள் என்ன மாதிரி இருக்கும்?
நீங்க திருமணத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ போன வாரம் ஒரு பேஷண்ட் அட்டன் பண்றோம்.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. டிவோர்ஸ் அப்ளை பண்றாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காரணமும் இல்லை. எனக்கு சரியா வந்து கம்யூனிகேஷன் கட் ஆகுது, எனக்கு சரியாவே எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்கிறாங்க. அப்புறம் அந்த பதில் எனக்கு திருப்தியா இல்லை. ஜாதக ரீதியா வாங்கி பார்க்கும் பொழுது பிரிவுக்கான காலம் பெருசா தெரியல. ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அப்புறம் தனியா கூப்பிட்டு கவுன்சிலிங் மாதிரி கூப்பிட்டு வச்சு பேசும் பொழுது அந்த பெண்ணுக்கு அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது ஃபிட்ஸ் வருது.
வலிப்பு வந்துருது. ஓகே.
ஃபிட்ஸ் வருது. அதனால 8 வருஷமாகுது அவங்களுக்குள்ள வந்து தாம்பத்தியமே நடக்கல. இதுதான் பிரிவுக்கான காரணம். இதுதான் காரணம்னு அவங்க 2 பேத்துக்கு தெரியும். ஆனா அதை வெளியே சொல்லலை, இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டாங்க.
வெளியில இருக்கிறவங்க சொல்ல முடியாது. ம்.
அப்புறம் நம்ம தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு வச்சு பேசும் பொழுது அவங்க ஒத்துக்கிறாங்க. அந்த பொண்ணு இப்போ வரைக்கும் அதை ஏற்றுக்க மாட்டேங்குது.
ஓகே.
சரிங்களா? ஏற்றுக்க மாட்டேங்குது. ஆனா அதுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ் இருக்கு, ஒத்துக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சனி ராகு ஒரு ஜாதகத்துல எங்கேயாவது திரிகோணத்திலேயே எங்கேயாவது கம்பைண்டா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வருதுங்க அடிக்கடி. அதே மாதிரி ராகுவோ அல்லது கேதுவோ டிப்ல இருந்தாலும் இந்த மாதிரி வரதை நம்ம பார்க்கணும்.
ம்.
பெரும்பாலும் வந்து ரிஷபம், கடகம், விருச்சகம், கும்பராசிகள்ல ராகு டிப்ல இருக்குது, அது கூட சனி வந்து காம்பினேஷன், இது ஒரு மல்டி காம்பினேஷன் தான் வருது இருக்குது அப்படின்னா, நீர் ராசிகள்ல ராகு இருந்தாலும், நீர் ராசிகள்ல சனி இருந்தாலும் இந்த மாதிரி ஃபிட்ஸ் வரதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். ம். ஓகே. நீர் ராசின்னு சொல்லக்கூடியது வந்து ரிஷபம், கடகம்,
ரிஷபம், கடகம், விருச்சகம், இந்த மாதிரி மீனம், இந்த மாதிரி ராசிகள்ல இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
மீனம். ஓகே.
அதோட சேர்த்து அந்த ராகு டிஸ்டர்ப் ஆயிருக்கணும்.
ம்.
வெறுமனே அதுல போய் இருந்தா மட்டும் இல்லை, அதுல ராகு டிஸ்டர்ப் ஆயிருக்கணும்.
ம். அதான் நீங்க அந்த எண்டுல இருக்கிற டிகிரி சொன்னீங்க, அந்த கடைசியா இருக்கும் பொழுது.
எண்டில் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறத இருக்கணும். இல்லைன்னா அந்த ராகுவோ கேது கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது வக்கரமோ அல்லது பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா இந்த மாதிரி சிக்கல் வர்றதை நம்ம பார்க்கணும்.
ம். சோ இது ஒண்ணு மட்டும் இல்ல, இவ்வளவும் இருக்கு.
இது ஆமா, இது ஒரு மல்டி காம்பினேஷனா தான் எடுக்குது.
ம்.
இது வேற எந்த முறையிலையும் இவ்வளவு அக்யூரேட்டா எடுக்க முடியல. எங்க ராஜநாடி மெத்தட்ல மட்டும்தான் இது எடுக்க முடியுது.
ம்.
இது சொன்னா அவங்களுக்கு ஆச்சரியம், இது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் எடுத்த கேள்வி அதுதான், உங்களுக்குள்ள தாம்பத்தியம் நடக்கலான்னு தான் கேட்கணும். எடுத்ததையே ஆமாங்கிறாங்க, எதுக்காக நடக்கல அப்படின்போது இந்த மாதிரி இருக்குது. அப்போ இது வரைக்கும் நடந்தது இது எல்லாமே ஒண்ணு பெண் வீட்டுல குறை சொல்றாங்க, இல்லாட்டி மாப்பிள்ளை வீட்டுல குறை சொல்றாங்க.
ஒரு ஜாதகத்துல உங்களால ஒரு கணவன் மனைவிக்கிடையே தாம்பத்தியம் கூட இல்லங்கிற விஷயத்த கூட சொல்ல முடியுமா?
அதெல்லாம் ஈஸியா சொல்லலாங்க. எங்க ராஜநாடுகளுக்கு இதை விட சூப்பரா சொல்லுவாங்க.
ம்.
<laughs> இது ஒரு பெரிய மேட்டர் இல்லைங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்குறோம்?
நிச்சயமா.
அதெல்லாம் சொல்லிடுவாங்க.
ம். சோ இப்ப அந்த மாதிரி ஃபிட்ஸ் வருதுன்னா அப்ப இதுவும் பாரம்பரியமா, அதாவது இந்த அவங்க முன்னோர்களுக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கணும்.
கண்டிப்பா இருந்திருக்கும். அவங்க தாத்தா பாட்டிக்கு, அவங்க தாத்தாக்கு பேரலைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சைடு ஃபுல்லாவே வரல.
ஓகே. ஓகே. சோ இந்த குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது தான் வரும்.
அப்படி ஒண்ணு நடந்தது இந்த பொண்ணுக்கே தெரியாது. ஏன்னா இந்த பொண்ணு பிறக்கும் போது அந்த தாத்தா இல்ல.
ஓகே.
அப்ப நம்ம பாரம்பரியத்தை இந்த சொன்ன மாதிரி 3-4 தலைமுறைக்கு தோண்டி எடுத்து வர வேண்டியதா இருக்கு,
கண்டிப்பா இந்த காலத்துல ஒரு 2 தலைமுறையை தாண்டி யாருக்கும் பேர்கள் கூட தெரியறது இல்ல.
தெரியுது. அப்ப நம்ம இது அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு விவாகரத்து, இதுக்கு விவாகரத்து தீர்வு இல்லையே.
அப்ப நம்மளுடைய முன்னோர்கள்
ஏன்னா இது விவாகரத்து பண்ணி அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணாலும் அவங்கயும் அதான் நடக்கும்.
திருப்பி அவங்களுக்கு அந்த மாதிரிதான் அமையும்.
ஆமாங்க, அதுக்கு தெரியாத பிசாசுக்கு தெரிஞ்ச பேயே மேல்னு ஓட்ட வேண்டியது தானே, இல்லைங்களா?
ஓகே. நிச்சயம்.
அப்போ
அது எப்படி சார் திருப்பி அமையிற மனைவிக்கும் அந்த மாதிரிதான் பிரச்சனை இருக்கும், நீங்க எப்படி உத்தரவாதமா சொல்றீங்க?
இந்த மனைவிக்கு, இவரோட மனைவிக்கு அப்படி அமைகிறதுங்கிறத விட அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய, அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை தீராது இல்லையா?
ம்.
இவரை டிவோர்ஸ் பண்ணதுனால மட்டும் அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய அந்த ஃபிட்ஸ் நின்ற போது என்ன, அவங்க இன்னொரு லைஃப் எப்படி தேடத்தானே ஆவாங்க.
ம். நிச்சயமா.
அதுக்கு இன்னொரு லைஃப்பை தேடி அவருக்கு தன்னுடைய பிரச்சனையை விளக்கம் சொல்லி அவரை டியூன் பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஆல்ரெடி ஒரு அடிமை இருக்கு, அந்த அடிமையை டியூன் பண்ணி கொண்டு போயிட வேண்டியது தானே.
நிச்சயமா. பட் இதுக்கு தீர்வு இருக்கா இந்த மாதிரி ஃபிட்ஸ் வரவங்களுக்கு?
தீர்வு அப்படின்னா அவங்க ஓப்பன் மைண்டடா இருக்கணுங்க.
ஓகே
எனக்கு இதுதான் பிரச்சனைங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க யாருமே அக்செப்ட் பண்ண தயாரா இல்லை. என் பிரச்சனையை என்னுடைய பார்ட்னர் கிட்ட தலையில போடுறது தான் என் வேலையா இருக்குது. என் பிரச்சனையை நான் ஃபோக்கஸ் பண்றதே இல்லை. எப்படியாவது என் பிரச்சனையை தூக்கி அவங்க மேல தலையில போடணும். அதே மாதிரிதான் அங்கேயும் நடக்குது. என் மேல நான் ரொம்ப நல்ல புள்ளதான், இவன் தான் சரியில்லை, அப்படி இப்படி மாறி மாறி போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி தான் வாழ்றது? அப்ப பிரச்சனைக்கான காரணம் நான் தான்ங்கிற அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அவங்களும் ஒரு கட்டத்துல அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அக்செப்ட் பண்ணிக்கும் பொழுது இங்க லைஃப் ஸ்மூத்தா போகும்.
ஓகே.
இங்க அடுத்த மேல பழி போட நம்ம வாழ்க்கை வாழல இல்லைங்களா? கல்யாணம் பண்றதே வந்து குடு இன்பம்ங்கிறான்.
நிச்சயமா
குடும்பம்ங்கிறது பிரிச்சோம்னா குடு இன்பம்ங்கிறான். நான் என்னுடைய இன்பத்தை நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க எனக்கு இன்பத்தை கொடுக்கணும் தானே.
நிச்சயமா
அவங்க மேல பழி போடுறதுல ஒன்றும் வேலைக்கு ஆகுறது இல்லை. அப்படி இருந்து என்னத்தை சாதிக்கிறோம்?
நிச்சயமா. இந்த காலத்துல நீங்க சொல்ற இந்த வார்த்தை வந்து தேவைப்படுற ஒரு விஷயம்தான் இது.
ஆமா,
இப்போ இதுக்கான கிரக இணைவு எந்த மாதிரி இருந்தா வந்து எந்த கிரகம் பாதிக்கப்பட்டால் இவங்களுக்கு இந்த நோய் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இதற்கான பெயர்கள் என்ன?
அதுதாங்க. பெயர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டுல சனிங்கிற கிரகம், அதாவது சாந்தி, சாரதா, ஜீவா, இந்த மாதிரி பெயர்கள் இருக்கிறது. அப்புறம் இந்த கிறிஸ்டியானிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்தை பத்தி பேசுவாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஆன்மநாதன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில வீட்டுல புனிதான்லாம் பேர் வைப்பாங்க.
ம் ம் ம்
புனிதமான அப்படிங்கிற அது பியூர் அந்த மாதிரி இருக்குது எல்லாமே. அடுத்த ஜென்மத்துக்குரிய ஜீவா அப்படிங்கிறது என்னங்க, நம்ம ஜீவனை பத்தி பேசுறது தானே இந்த ஜீவன் அப்படிங்கிறோம்.
ஆமா. ம்
அப்புறம் சில பேருக்கு வந்து பார்த்தா முக்திங்கிற பேர்ல வைப்பாங்க. முக்தி அடைகிறது, அடுத்த பிறவியை பத்தி பேசுறது, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே ரொம்ப ஏதோ ஆன்மீகத்தோட ரொம்ப இவங்க கனெக்டா இருக்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்குவாங்க.
ம்.
ஆனா அது தொடர்பான சிக்கல் அது பின்னாடி மறைமுகமா கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை, இந்த ஃபிட்ஸ் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவங்க வீட்லயோ அவங்களுக்கோ இந்த பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் கண்டிப்பா.
ஓகே.
சரி, அப்ப இந்த பேர் வச்சு நான் மாத்திட்டா அடுத்த கேள்வி இருக்கு.
நிறைய பேர் அந்த மாதிரி மாத்துறாங்களே சார்.
பேரை மாத்திட்டா
சர்டிபிகேட் போட்டு எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பேர் இருக்கிறதுனால தானே பிரச்சனை, ஒண்ணு இனிஷியல் ஆட் பண்ணிக்கிறாங்க, இல்ல பேரையே கூட மாத்திடுறாங்க. அப்போ இது சரியாயிடுமா?
ஆட்டோ கண்ணாடியை மாத்தி வச்சுட்டு ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இதுங்க. அது எப்படிங்க மாறும்? எதுவுமே மாறாதுங்க. அது எப்படி மாத்தி வச்சாலும் அதே தான் மாறப்போகுது. இப்ப கவிதா அப்படின்னா KAVITHA அப்படின்னு இன்னொரு ஏ கவிதான்னு இழுத்தா மட்டும் என்ன ஆயிர போகுதுங்க? அதே கவிதா தானே.
ம்
இந்த ஜென்மம் எடுத்துட்டோம், இந்த பிரச்சனையை நம்ம அனுபவிக்கணும், இந்த பிரச்சனை இந்த சந்தோஷத்துக்காகவும் இந்த துக்கத்துக்காகவும் நம்ம வந்திருக்கிறோம்.
ம்.
இதை அனுபவிச்சு நம்ம போக போறோம் இல்லைங்களா? அப்ப இது நான் பேரை மட்டும் மாத்தினா எப்படிங்க மாற முடியும்? ஒருவேளை நம்ம போயிட்டு அடுத்த ஜென்மம் எடுத்து வந்தா தான்.
நிச்சயமா.
<laughs> அப்பவும் அடுத்தது புது நோட்டு போட்டிருப்பாரு ஆண்டவன்.
இப்போ அதேதான்.
<laughs>